SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, நிறைகளே நிலைத்து நிற்கும். ஒரு செல்வந்தர் ஒருத்தர் மிகவும் தாராளமான மனம் படைச்சவர். பலருக்குமே உதவிகள் செய்து கொண்டே இருப்பார். அவருடைய நண்பர் ஒருவர், யார் கேட்டாலுமே இப்படி பணம் கொடுக்குறியே, உண்மையான காரணத்துக்காக தான் அவங்க செலவு பண்றாங்களா அப்படின்றது உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார். பிறகு செல்வந்தர் யார் வந்தாலுமே அவங்கள விசாரித்து சந்தேகம் வருபவங்களை நிராகரிக்கவும் ஆரம்பிச்சார். அவர் செய்யும் உதவிகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையவும் ஆரம்பிச்சது. அதே நேரத்தில் அவருக்கு வந்த வர்த்தக ஒப்பந்தங்களும் குறைய தொடங்குச்சு. அப்போதுதான் அவர் ஒரு உண்மையை புரிஞ்சு கொண்டார். நான் துருவி துருவி ஆராயாத போது இறைவன் எனக்கு சகல சம்பத்துகளையும் வாரி வழங்கி கொண்டிருந்தான். எல்லா நலன்களுமே எனக்கு வழங்கிட்டே இருந்தான். உண்மையா அப்படின்னு நான் யோசிக்க தொடங்கிய போது இறைவனும் என் மெய்த்தன்மையை பரிசீலனை செய்ய தொடங்கிவிட்டான். இனி பழையபடி நான் வாரி வழங்க ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு முடிவு செஞ்சு மக்களுக்கு பழையபடி தான தர்மங்களை வழங்கி கொண்டே இருந்தார். அதற்கு பிறகு வர்த்தகமும் செழிக்க தொடங்கியது. உயர்ந்த எண்ணங்களுடன் ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளுடன் திகழ்பவங்க மகிழ்ச்சியாகத்தான் இருப்பாங்க. எதிர்மறை சிந்தனைகள் நம்ம அறியாமலேயே ஏற்படுத்தும் துயரம் தோளில் அமர்ந்துவிடும். எல்லாத்தையுமே விமர்சன கண்ணோட்டத்துடனும் குதர்க்கத்துடனும் பார்க்கும் மனப்பான்மை நம்ம ஆக்கப்பூர்வமான சக்திகளை அடியோட உறிஞ்சி எடுத்துரும். நாய் எப்போதுமே குறைஞ்சி கொண்டிருப்பது போல மற்றவர்களை குறை சொல்லும் மனநிலையும் ஒன்று. குறை சொல்வது புத்திசாலித்தனம் அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கோம். அந்த மனப்பான்மையை முதல்ல தூக்கி எறியணும். நாளிதழ்களில் படிக்கும்போது கூட அவற்றில் வெளியாகும் கொலை, திருட்டு, குற்றம் போன்ற செய்திகளை தான் நம்ம மும்முரமாக படிக்கிறோம். சாதனையாளர்களை பற்றி நம்ம படிக்கிறதும் இல்லை, நல்ல எண்ணங்களை கொடுக்கும் வீடியோக்களையும் நம்ம பார்க்கறது இல்லை, நல்ல சிந்தனைகள் கொடுக்கும் படிப்பையும் நம்ம படிக்கிறது இல்லை. திருமணத்திற்கு சென்றால் கூட நம்மை பற்றி விசாரிக்காம வராதவங்களை விசாரிக்கும் மனப்பான்மை தான் நம்ம கிட்ட இருக்கு. குறை காணும் மனப்பான்மையை அனுசரித்து போக மறுக்கும் பிடிவாதத்தாலும் நானே சரி அப்படின்ற தன்முனைப்பாலையும் தான் இன்னைக்கு திருமண வாழ்க்கை நீர்த்து போகுது. அதனால விவாகரத்துகளின் விகிதம் கூட கூடிக்கொண்டே போகுது. தம்பதிகளுக்குள் குறை காணும் மனப்பான்மை குடும்பம் என்ற அமைப்பையே இன்னைக்கு கொலையை செய்து விடுது. அவர்களை அப்படியே ஏற்றுக்கொள்பவர்கள் மகிழ்ச்சியாக இருக்காங்க. அவர்கள் செருப்புக்கேத்த காலை செதுக்கும் சிரமத்தில் சிக்கிக் கொள்வதில்லை. குறை காண்பவர்கள் தங்களுடைய வீட்டையே சிறைகளாக மாற்றிக்கொள்கிறாங்க. குறை கூறும்போது நம்முடைய உடலில் அமிலத்தன்மை அதிகரிக்கிறது, கல்லீரல் பொத்தலாகிறது, குடல் புண்ணாகிறது, அட்ரிலின் மற்றும் ஹார்மோன் அதிகம் சுரக்குது, உடல் தளர்ந்து இளமையிலேயே கேடு தட்டி போயிடுது. எப்போதும் சிரித்து மகிழ்ச்சியாக நடமாடுபவங்க இளமையோடு இருக்காங்க. அவர்கள் எருக்கம் பூவில் இருக்கும் மருத்துவத்தையும் தர்பப்புல்லின் மகத்துவத்தையும் ஒரு சேர உணர்பவர்கள். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.